தடவை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு பதில் ரிப்ளை நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. போதுமே, ஆனா உங்களுக்கெல்லாம் என்னம்மா இந்த காலத்துல இல்லை, நீங்க நாங்கெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல இருக்கோம் அப்படின்னு நீங்க அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து அதுல வருத்தமே தவிர அம்மா அப்பாவுக்கு வருத்தம் அதிகமா இல்லை. அதனால என்ன சொன்னாலும் கேளுங்க, யார் என்ன சொன்னாலும் கேளுங்க. ஆனா கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய மந்திரம். மற்றவங்க என்ன சொல்றாங்களோ கேளுங்க. அது உங்களோட திறமைக்கு முன்னேற்றமான பாதையில கொண்டு போவான்னு பாருங்க. சில பேர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அப்படியான்னு சொல்லிட்டு லிசன் பண்ணுங்க. நம்ம ஏன் கத்துறோம், எதுக்கு கத்துறோம், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அதிகமா இந்த மாதிரி கத்துற மாதிரி பேசுறோம் அப்படின்னு யோசனை பண்ணுங்க. கட்டுப்பாடு இல்லாம எப்ப நீங்க கோவப்படுறீங்கன்னு பாருங்க. கண்டிப்பா உங்களையே வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்படி வந்துட்டு சில டைம் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயுமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்கும். ஹஸ்பண்டை பார்த்தா ஒய்ஃப் கத்துவாங்க, ஒய்ஃபை பார்த்தா ஹஸ்பண்ட் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன ஏதோ ஒரு விஷயம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி பார்க்கணும், ஏன் ஒய்ஃப் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, இல்ல ஹஸ்பண்ட் கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஏன் ஹஸ்பண்ட்